வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி நம்ம முட்டை மிட்டாய் செய்கிறோம். இது வந்துட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம வந்துட்டு கோவா வாங்குறதுக்கு பதிலுக்கு நாமளே வீட்டில் செய்யலான்னுட்டு ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்கோம். பால் எடுத்து இது வந்துட்டு கோவா ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் ஹவர் ஆகும். இதுக்கிடையில் நம்ம வந்துட்டு பாதாம் வந்து ரெடி பண்ணிக்கலான்னுட்டு ஒரு சுடு தண்ணியில் பாதாம் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு தோல் நீக்கிக்கலாம். தோல் நீக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு கோவா இன்னும் கலக்கி கலக்கி விட்டுனே இருந்தோம்னா நமக்கு கோவா ரெடி ஆகிடும். இப்போ கோவா ரெடி ஆகிடுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா பல பலன்னு கோவா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்துருக்கோம். அது ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா பொடி பண்ணி நம்ம ஒரு கடாய் எடுத்து அதில் போட்டுக்குவோம். நம்ம அடுப்பு பற்ற வைக்கல, இப்போ க கடாயில் போட்டிருக்கோம். இதுலேயே வந்துட்டு இந்த சர்க்கரையாக கூட வந்துட்டு நம்ம ஆறு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஆறு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துக்குவோம். நம்ம முதல்ல மூணு முட்டை ஊற்றி திருப்பி ஒரு மூணு முட்டை உடச்சி நல்லா கலந்துக்குவோம். அப்போ தான் அந்த மஞ்சள் கருவில் இது வரதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியில் வந்துட்டு நம்ம வந்து இது பாதாம் போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சிக்குவோம். கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சி நம்ம அரைச்சி இதில் போட்டுக்கலாம். கலந்து வச்சுருக்கிற கலவையிலே போட்டுக்குவோம். நம்ம இதுலேயே மிக்சிலே வந்துட்டு இந்த கோவாவை நல்லா பளபளன்னு இருக்குது, அதையும் கொஞ்சம் போட்டு அரைச்சி போட்டுக்கினா நல்லா கூடி வரும், நல்லாயிருக்கும். அப்போ தான் போட்டு அரைச்சி போட்டுக்குவோம். அதையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குவோம். இதுக்கு அந்த வாசனைக்கு ஏலக்காய் மட்டும் போதும், வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய் கலந்துக்குவோம். போட்டு நல்லா அதுலேயே. இப்போ வந்து பவுல் நம்ம அந்த பவுல்லையும் நெய் கலந்து வச்சுக்குவோம். அதில் தான் போட போகிறது, நம்ம குக் பண்ண போகிறது அதில் தான். இப்போ நம்ம அந்த அடுப்பத்தை வச்சு இந்த கடாயை தூக்கி வச்சு நமக்கு சிம்மில் தீ வச்சு கலக்கி கொடுப்போம். கலக்கி கொடுத்தோம்னா ஒரு கொஞ்சமாக லேசான கெட்டி பதம் வந்தோடனே நம்ம அந்த பவுலில் எடுத்து ஊற்றிக்குவோம். இப்போ வந்து நம்ம வந்து குக்கர் வந்துட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்குவோம். இது நல்லா ஒரு பண்ணிக்கிட்டு இது மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ, பாதாம் பிஸ்தா எல்லாம் இருக்குன்னா எல்லாத்தையும் வச்சுக்குவோம். தூவி வச்சுட்டு நம்ம குக்கர் அடுப்பத்தை வச்சு வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு அதுக்குள்ளே இறக்கிடுவோம். வச்சுட்டு வந்து இதுக்கு மூடி போட வேணாம், ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்தோம்னா சுவையான முட்டை மிட்டாய் ரெடி ஆகிட்டுது. இப்போ நல்லா வந்து ஆறி வெந்துடுச்சான்னுட்டு நம்ம ஒரு குச்சி கம்பி எடுத்து குத்தி பார்த்தோம்னா ரெடி ஆகிட்டுது. இப்போ எடுத்து நல்லா கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அப்புறமா அப்படியே கூட நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ணுன்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். எங்களுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.